அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சாப்பாடு செய்யலாங்க. அதுக்கு பாருங்கள், தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம், பூண்டு, இஞ்சி, தேங்காய், பாருங்கள் மிளகு, சோம்பு, ஒரே ஒரு பட்டை, ரெண்டு ரெண்டு லவங்கம், இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், ஏற்கனவே கொத்தமல்லி அரிஞ்சு போட்டிருக்கேன். பாருங்கள், இதில் எல்லாத்தையும் கொட்டிக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம், வெங்காயம், தக்காளி, இது எல்லாத்தையுமே நம்ம அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், தேங்காய் இது நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், கேரட்டும் பீன்ஸும் மட்டும் அரிஞ்சு வச்சுருக்கேங்க. இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சின்னு வந்துடலாம். இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சின்னு வந்துட்டோம். இதில் வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, மிளகு, சோம்பு, பட்டை, லவங்கம் எல்லாத்தையும் போட்டு அரைச்சின்னு வந்துட்டோம். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு பாருங்கள், கேரட்டும் பீன்ஸும் மட்டும் அரிஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் உருளைக்கிழங்கு இருந்துச்சுன்னா உருளைக்கிழங்கும் இல்லை கூட போட்டுக்கலாங்க, நல்லாயிருக்கும். குக்கர் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு எதுவும் தேவையில்லைங்க. நம்ம பட்டை, லவங்கம் எல்லாம் நம்ம அரைச்சிட்டோம். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ இந்த பீன்ஸும் கேரட்டும் போட்டு நல்லா வதக்கிடலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கிட்டு நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த காயெலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை சேர்த்து நல்லா வதக்கலாங்க. இப்போ இந்த சாதத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. குழம்பு மிளகாத்தூள் தாங்க. எண்ணெயிலே வதக்கிட்டு நான் வந்து 3 ஆழாக்கு அரிசி எடுத்துருக்கேங்க. இதில் 6 தண்ணி ஊற்றிக்கலாங்க. நம்ம உப்பு எல்லாம் போட்டாச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாங்க. இதெல்லாம் அரிசிலாம் போட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மூடி சிம்மில் வச்சு விசில் போட்டுடலாங்க. அதுக்கப்புறம் 15 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாங்க. பாருங்கள், 15 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாங்க. இப்போ அந்த விசில் எடுத்துடலாங்க நம்ம. பாருங்கள், இப்போ திறந்துட்டோம். பாருங்கள், சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.